AI boom வந்து அப்படியே கண்டினியூ ஆகுமா? காலம் ஃபுல்லா இந்த 6-7 டெக்னாலஜி கம்பெனி ஸ்டாக்ஸ் வந்து US நாஸ்டாக்ல வந்து மேல போகுமா? இந்த AI கம்பெனிலாம் சர்வைவ் ஆகுமா?
நீங்க அனுபவிக்கிற கஷ்டத்துக்கும் காரணம் இருக்கு. நாடி ஜோதிடம் உங்கள் கர்ம ரகசியத்தை வெளிப்படுத்துகிறது. நாடி ஆஸ்ட்ராலஜி புக் மூலம் ரகசியத்தை கற்றுக்கொள்ளுங்கள்.
வணக்கம். 1998லேருந்து 2000க்குள்ள சனி வந்து மீனத்துக்கு போச்சு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா Dot Com Bubble அப்படின்னு ஒன்று நடந்தது. நிறைய பேர் டாட் காம் உள்ள வந்தாங்க, நிறைய பேர் பணம் போட்டாங்க, நிறைய பேர் டாட் காம் பிஸ்னஸ் வந்து பயங்கரமாக ஆரம்பித்தாங்க. அது அடுத்தடுத்த லெவலில் எடுத்துன்னு போகும் அப்படின்னு சொன்னாங்க. அவங்க என்ன சொன்னாங்கன்னா, அந்த டாட் காம் வந்ததுனால வெளில இருக்கிற பிரிக் அண்ட் மோட்டார் பிஸ்னஸ், அதாவது வெளியில கடைகள்லாம் காணாமல் போயிடும், எல்லாருமே ஆன்லைனில் தான் வந்து பர்ச்சேஸ் வந்து பண்ணுவாங்க, அது விடாம எல்லாமே ஆன்லைன்ல ஆயிடும் அப்படின்ற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்பதான் என்னுடைய அஸ்ட்ராலாஜிக்கல் கேரியரும் பிறந்தது. சனி வந்து மீனத்திலேருந்து மேஷத்துக்கு போகும்போது அந்த Dot Com Bubble வந்து டும்முன்னு உடஞ்சது. அதில் நிறைய பேர் வந்து காணாமல் போனாங்க, நிறையா கம்பெனிங்க வந்து மூடினாங்க, நிறையா கம்பெனிக்கு ஃபண்டிங் கிடைக்காம மூடினாங்க. அதே மாதிரி அவங்க என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, பிரிக் அண்ட் மோட்டரும் இருக்கணும், இதுவும் இருக்கணும், ஆன்லைனும் இருக்கணும் அப்படின்ற மாதிரி இந்த கதைகள் வந்து மாற்றப்பட்டது. அதில் ப்ரொஃபஸர் சஹானேன்னு என்ன சொன்னார்னா, அவர் வந்து 3-4 கம்பெனி தான் ஒரு செக்மெண்ட்ல சர்வைவ் ஆகும் அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னதில் ஓரளவு உண்மை அப்படின்றத வந்து சொல்லலாம். ஆனால் அதுக்கப்புறம் நடந்த பல்வேறு மாற்றங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா, இந்த dot com boom, bust, internet எல்லாம் வந்தப்புறம் செல்போனோட உபயோகம் வந்து அதிகமாச்சு. அது வந்து உண்மையான விஷயம். செல்போன் வழியாக வாங்குவது வந்து இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கோசரம் இப்போ நீங்கள் ஒரு ஹோட்டலுக்கு போனீங்கன்னா, இப்போ சப்போஸ் நான் வந்து உட்லண்ட்ஸ் போகிறேன், அந்த உட்லண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா எல்லா வெயிட்டிங் க்யூ இன்னும் இருக்குது. இப்போ ஒரு 7 மணிக்கு மேலே போனீங்கன்னா வெயிட்டிங் க்யூ இருக்கும். எல்லாருமே ஆன்லைனில் வாங்கி சாப்பிட்லாம். அதே மாதிரி இப்போ வந்து சங்கீதாவுக்கு வந்து போகிறோம், அந்த ஹோட்டலில் வந்து அவங்க வந்து இல்லைங்க நீங்கள் வெயிட் பண்ணும் அப்படின்றத தான் வந்து சொல்கிறாங்க. ஸோ ஆன்லைனில் வாங்குறவங்க ஆன்லைன்லேயே வாங்கிட்டு இருக்காங்க, ஆஃப்லைனில் வாங்குறவங்க ஆஃப்லைனில் வாங்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அதே பேரல எடுத்து ஒட்டினோன்னா அதே சனி வந்து மீனத்தில் தான் போயின்னு இருக்கு. ஸோ அந்த சனி மீனத்தில் போகும்போது அந்த ஏஐ பூம் வந்து வந்துடுது, எல்லாருக்கும் வந்து வேலை போயிடும், எல்லா கோடர்ஸ்க்கும் வேலை போயிடும், எல்லா கம்ப்யூட்டர் இன்ஜினியரும் வேலை வெட்டி இல்லாம திருவோடு இயந்திர அளவுக்கு வந்து ஆயிடும். அதாவது எல்லாமே வந்து தலைகீழியா மாறிடும். அப்படியே ஹச்சுன்னா எல்லாமே அந்த கம்ப்யூட்டர் பாட்ஸ் எல்லாம் வந்து பண்ணும் அப்படின்னு பயங்கரமா வந்து விற்கிறாங்க. இதுல பீக் வந்து எலான் மஸ்கும் சொல்லிட்டார், அப்படியே கம்ப்யூட்டரே வந்து மறைஞ்சு போயிடும். இது எல்லாமே வந்து பயங்கர அல்வா தரக்கூடிய ஒரு விஷயம். காரணம் என்னன்னா, இதே டாட் காம் சைக்கிள், இதே சனி மீனத்துல போகும்போது மீனத்துல வந்து சுக்கிரன் உச்சமாற இடம். அதனால exaggeration of all media component வந்து நடக்கும். அப்படியே பயங்கர எக்ஸாஜுரேஷனா நடக்கும். அந்த எக்ஸாஜுரேஷன்ல தான் ஏஐ வந்து அப்படியே எல்லாருக்கும் வேலை போயிடும், எல்லாரும் நடு ரோடு வந்துருவாங்க, எல்லா கம்பெனிகளும் ஏஐக்கு வந்து மாறிடும், அப்படி இப்படின்னு ஒரே பில்டப்பாவே வந்து இருக்கு. சனி 2027 கண்டிப்பா மேஷத்துக்கு போகும். அது வந்து ஷூர் ஷார்ட்டா போகும். ஏன்னா சனி பகவான் மூமெண்ட்ல தானே இருக்கார். அப்படி மூமெண்ட்ல போகும்போது இது வந்து இதே ஏஐ சைக்கிள் வந்து பஸ்ட் ஆகும். இவங்க என்ன சொல்லுவாங்க, எல்லாத்துக்கும் வந்து ஏஐ வந்து யூஸ் பண்ணலாம், ஆனா ஹியூமன் இன்டர்வென்ஷன் வேணும்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. அதே மாதிரி எல்லா கம்ப்யூட்டர் ஜாபும் ரீப்ளேஸ் ஆகாது, ஒரு சில கம்ப்யூட்டர் ஜாப் தான் ரீப்ளேஸ் ஆகும். இதே கதையை தான் இவங்க வந்து சொல்லுவாங்க. எப்படி ஸ்விக்கியும் ஜொமேட்டோவும் ஆன்லைன் ஆஃப்லைன் இன்டகிரேஷன் எடுத்துன்னு வந்ததோ அதே மாதிரி தான் இந்த ஏஐயும் வந்து எல்லாத்தையுமே ரீப்ளேஸ் வந்து பண்ணாது. காரணம் என்ன, பராசுர மகரிஷி 10ஆம் ஸ்தானத்தை கர்மஸ்தானமா எழுதியிருக்காரு. கர்மம்னா வேலை, அந்த வேலை சம்பந்தப்பட்ட ஸ்தானமே மறைஞ்சு போயிடும், எல்லாருமே ஹாயா வீட்டில் இருப்பாங்க, எல்லா பாட்ஸும் வந்து வேலை செய்யும் அப்படின்றது எங்க ஊர்ல வந்து சொல்லுவாங்க. தோடை வந்து காதுல குத்தலாம், ஆனா அண்டாவே காதுல குத்த முடியாது. அது வந்து எலான் மஸ்காவே இருக்கட்டும், இல்ல பில் கேட்ஸாவே இருக்கட்டும், இந்த நந்தன் நிலகேனியாவே இருக்கட்டும், யாரு சொன்னாலும் அந்த கர்மஸ்தானம் வந்து மாறாது. அதனால எப்படி சினிமா எவால்வ் ஆகி டிவி ஆச்சோ, டிவிலேருந்து இது ஆச்சோ, பட் சினிமான்றது அந்த கோர்ல இருக்கக்கூடிய ஒரு விஷயமா தான் இருக்கு. அதே மாதிரி ஆன்லைன் ஃபுட் டெலிவரி வர்றதுனால ஆஃப்லைன்ல இருக்கிற ஹோட்டல்லாம் மறைஞ்சு போச்சா? அதே மாதிரி ஆன்லைன்ல துணி வாங்குறதுனால ஆஃப்லைன்ல இருக்கிற துணியெல்லாம் மறைஞ்சு போயிடுச்சா? அதெல்லாம் எதுவுமே நடக்கலை. இந்த மாதிரி வந்து அமெரிக்கர்களுக்கு ஒரு குணம். அதாவது எங்க ஊர்ல எங்க பாட்டி என்ன சொல்லும், பேனுன்னா அதை பெருமாளா ப்ரமோட் பண்ணாதடா அப்படின்னு. அந்த மாதிரி ஏஐ வந்ததுனால அப்படியே உலகமே வந்து அழிஞ்சு போயிடும், எல்லா கம்ப்யூட்டர் கம்பெனி இந்தியாவில் இருக்கிற எல்லா கம்ப்யூட்டர் கம்பெனியும் மூடிக்கும் அப்படின்ட்டு சொல்றதெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு எக்ஸாஜரேஷன், பேனை பெருமாளாக ஆக்குவது, அவ்வளவுதான். அதனால என்னுடைய அஸ்ட்ராலாஜிக்கல் ப்ரிடிக்ஷன், இந்த கம்ப்யூட்டர் கம்பெனிங்க எல்லாம் திரும்பி மேலே வரும். அவங்க Y2K problem, நான் 2008 வந்து அந்த ஃபைனான்சியல் கிரைசிஸு, இந்த மாதிரி பல விஷயங்களை பார்த்த லெகசி கம்பெனிகள் அவங்களுக்கு லாஸ்ட் மைல் கனெக்டிவிட்டியிலேருந்து அந்த தியரி டு ப்ராக்டிஸை எடுத்துட்டு வர்றதுக்கே இவங்களுக்கு வந்து ஆள் வந்து தேவை. இந்தியாவுடைய தசா புக்தியில வந்து செவ்வாய் தசை, ராகு தசை எல்லாம் வரப்போகுது. கோச்சாரத்துல சனி வந்து லக்னம் 2ஆம் வீடு 3ஆம் வீட்டுக்குன்னு போகும்போது, ஸோ இந்த டாட் காம் இந்த கம்பெனிங்கெல்லாம் கம்ப்யூட்டர் கம்பெனிங்கெல்லாம் மூடிச்சுன்னா இந்தியாவுக்கு ஏதோ 8ஆம் வீட்டில் வந்து சனி போகுது, 8ஆம் வீட்டு தசாபுக்தி இருக்கு அப்படின்னா நம்ம ஒத்துக்கலாம். ராகு வந்து லக்னத்திலே இருக்கு. அதனால இந்த கம்ப்யூட்டர் கம்பெனிங்கெல்லாம் புது பிறவி எடுத்து வேற மாதிரி இந்த ஏஐக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகிக்கும். அதே மாதிரி இப்ப வந்து எல்லாரையும் வந்து யாருமே வேண்டாம், எல்லாமே எனக்கு ரோபோலேயே வந்து பண்ணிடலான்னு சொல்ற அமேசானே வந்து கடவுள் பாதி மனிதன் பாதின்னு மாதிரி ரோபோ பாதி மனிதன் பாதின்ற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்து வரும். இதுக்கு ஒரு குட் எக்ஸாம்பிள் வந்து சேல்ஸ் ஃபோர்ஸ்ல வந்து எல்லாரையும் துரத்திட்டாங்க, ஏஐ வந்துடும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் 2 மாசம் கழிச்சு ஏஐ போட்ட அப்புறம் இல்லை இல்லை எல்லாரும் ஒரு பாதி பேர் அதுல ரெக்ரூட் பண்ணுங்க அப்படின்னாங்க. அதனால வாழ்க்கையில வந்து மாற்றம் வந்து ஏமாற்றத்தை கொடுக்காது. ஆனா மாற்றம் என்று வந்து ஃபண்டமெண்டலா எல்லாத்தையுமே மாத்திரும், அப்படியே எல்லாமே முடிஞ்சிடும் அப்படின்ற கதைகள் எல்லாம் வந்து அந்த முகுந்தா முகுந்தா பாட்டுல வர மாதிரி கொஞ்ச நேரம் ஆட விட்டு அவர் கணக்கை முடிப்பான்ற மாதிரி 2027 29 நிறைய ஏஐ கம்பெனியோட கணக்கை முடிச்சிருவாங்க. அதை என்னுடைய அண்டர்ஸ்டாண்டிங் வந்து மைக்ரோசாஃப்ட் கூட யாரு சேர்ந்தாலும் அந்த மைக்ரோசாஃப்ட்ன்ற ஒரு முதலை திமிங்கலம் எல்லாரையும் விழுங்கிடும். அப்படிதான் பிர்ப்ளெக்சிட்டி, சாட் ஜிபிடி எல்லாத்தையும் மைக்ரோசாஃப்டே வந்து முழுசா உக்காந்து டிஃபன் பண்ணிடும். அந்த மாதிரி கம்பெனி இருக்குமா இல்லையான்னு தெரியல.
யாகூன்னு ஒரு கம்பெனி இருந்தது 2000ல. அவங்க தான் பயங்கர இனோவேட்டிவா இருந்தாங்க. இப்ப யாகு எங்க இருக்குன்னே தெரியல. அதனால பல AI கம்பெனிகள் வீழ்வார்கள், மாழ்வார்கள். அதனால இது வந்து 2027ல இந்த கம்பெனிங்களுடைய நிறைய ஃபண்டமெண்டல்ஸ் வந்து மாறும். நிறைய கம்பெனிங்க வந்து ஷட் டவுன் ஆகும். அதுல நிறைய கம்பெனி பேங்க்ரப்சியும் ஃபைல் பண்ணும். அதாவது இதை வந்து நான் நெகட்டிவா சொல்ல வரல. இது காரணம் என்னன்னா ஓவர் எக்ஸாஜுரேஷன். அதாவது இந்த எக்ஸாஜுரேஷனுக்கு பாதி பண்றது தான் கமலஹாசன் படம். இப்போ கமலஹாசன் இவங்க வந்து மணிரத்னம் வந்து சேர்ந்தாங்க, அந்த படம் வந்து பயங்கர படம், அப்படி படம் இப்படி படம்ன்ற மாதிரி தான் இந்த படங்கள் வந்து சரியாக ஊத்தின மாதிரி இந்த ஏஐயும் ஓரளவு நிதானத்துக்கு வரும். இப்போ வந்து நந்தவனத்தில் ஒரு ஆண்டி மாதிரி ஓவரா தலகால் தெரியாம ஏஐ ஆடுறது வந்து 2027 சனி பகவான் வந்து உள்ள போகும்போது நிறைய கம்பெனி மூடும், நிறைய ரியாலிட்டிக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், ஹியூமன் பீயிங்ஸ் தேவை, எல்லாத்தையுமே டெக்னாலஜியில வச்சு முடிக்க முடியாதுன்ற ஒரு இயற்கைக்கு முரணாக வாழும் வாழ்க்கை எல்லாம் திருப்பி இயற்கைக்கே வரும் அப்படின்ற ஒரு நல்ல பாடத்தை கத்துப்பாங்க. இந்த ப்ரெடிக்ஷனை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க, 2027ல பார்க்கலாம். இது வந்து அமெரிக்கால சொன்ன ரயட்டிங் வந்து வரும், இவங்களுடைய ஐஸ் ஏஜென்ட்ஸ் வரதுனால பயங்கர ரைட்டிங் வரும், பயங்கர கலாட்டா வரும்னு சொன்ன ஒன் ஆஃப் the ஒரே அஸ்ட்ராலஜர்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் அந்த ரைட்டிங் வந்து நடந்திருக்கு. அண்ணாமலைக்கு வந்து பதவி வந்து கிடைக்காதுன்னு சொன்னோம், அதே மாதிரி தான் பதவி கிடைக்கல. இந்த மாதிரி பல விஷயங்கள் வந்து சொல்லி இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு வந்து வாழ்க்கைக்கு ஒரு விடுகதை இல்லாம விடுதலை கிடைக்கிற அளவுக்கு இருக்கும். Thank you.